அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் பதினொன்று பாபு தயம்முமி. அல்ஹம்துலில்லாஹ், பத்து பாடங்களை முடித்து நாம் இன்று பதினோராவது நாள் பாடமான பாபு தயமுத்தினுடைய சில பகுதியிலே இன்று நாம் வீற்றிருக்கின்றோம். இந்த சேவைகளை எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும் ரக்கீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக உங்களது நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், நம் பாடத்திற்குள் செல்வோம். அதற்கு முன்னதாக இன்றைய பதினோராம் நாள் பாடமான முக்தசர் குதூரியினுடைய பதினோராவது நாள் பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், தயமம் மற்றும் தொழுகை எப்போது பிற்படுத்துவது, தயமத்தையும் தொழுகையும் எப்போது நாம் பிற்படுத்தலாம் என்பதை பற்றியும், அதாவது ஒருவன் தண்ணீரை பார்த்து விட்டால், இல்லை தண்ணீர் கிடைக்கவில்லை, அப்ப அவன் தொழுகை பிற்படுத்தலாமா தயமத்தை பிற்படுத்தலாமா என்பதை பற்றி தான் நாம் முதலாவதாக பார்க்க போகின்றோம். அடுத்தது தயமம் மற்றும் தொழுகை எப்போது பிற்படுத்துவது விரும்பத்தக்கது, எப்போ அந்த காரியங்கள் வந்து தயம தயமத்தை பிற்படுத்துவது எப்பொழுது முஸ்தஹபு, தொழுகை எப்போ எப்போது பிற்படுத்துவது பிற்படுத்துவது முஸ்தஹபு விரும்பத்தக்கமான காரியம் என்பதை பற்றி முதலாவதாகவும், இரண்டாவதாக பிரயாணி தண்ணீர் வா என்னது பிரயாணி தண்ணீர் வாகனத்தில் இருப்பதை மறந்து விட்டு தயம் செய்து தொழுதல். அப்ப என்ன செய்யறான் ஒரு பிரயாணி என்ன செய்யறான், தண்ணீர் என்ன இருக்கு அவனுடைய வாகனத்துல இருக்கு, அந்த வாகனத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் என்ன செஞ்சுட்டான், அவன் மறந்துட்டான், தண்ணி இருக்கதே மறந்துட்டான். என்ன செஞ்சு மறந்து ஒழு செஞ்சு என்ன செஞ்சுட்டான், ஒழு ஒழு செய்வதற்கு ஒழு செய் தண்ணி இல்லைன்னு நினைச்சிட்டு என்ன செய்துட்டான், தயமம் செய்து அவன் தொழுது விட்டான். இப்போ தொழுது முடிச்சதுக்கு பின்னாடி என்ன செய்து அவனுக்கு ஞாபகம் வருகிறது, இந்த மாதிரி நம்ம என்ன செய்தோம், இப்ப வாகனத்தை தண்ணி வைத்தோமே, அதை மறந்து விட்டோமே, அப்ப அவன் என்ன செய்ய வேண்டும், அதை பற்றி தான் நாம் இன்றைய பாடத்திலே நாம் பார்க்க. ஆக இதுதான் இன்றைய பதினோராம் நாளுடைய பாட சுருக்கமாக இருக்கின்றது. இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது வாருங்கள், நாம் இந்த பாடத்தை வாசித்து அர்த்தம் வைப்போம். அத்தயம்முமு லிமன் எர்ஜுல் மாஅ, அதாவது அத்தயமும் தயமம் என்பது லிமன் ஒருவனுக்கு, எர்ஜுல் மாஅ தண்ணீரை நாடக்கூடிய ஒருவனுக்கு தயமம். அதாவது தண்ணீரை நாடி, அதாவது தண்ணீரை நாட இல்லை, எர்ஜுன ஆதரவு வைக்கக்கூடிய, தண்ணீரை ஆதரவு வைக்கக்கூடிய ஒருவனுடைய தயமம். அப்போ ஒருவனுக்கு தயமம் செய்வது என்ன, எப்படி என்பதை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க உள்ளோம்.
வயுஸ்தஹப்பு முஸ்தஹபாக்கப்படும் லிமன் ஒருவனுக்கு லா யஜிதுல் மாஅ தண்ணீரை பெற்றுக்கொள்ள மாட்டானே அப்படிப்பட்ட ஒருவனுக்கு விரும்பத்தக்கதாக ஆக்கப்படும். ஃபி அவ்வலில் வக்தி வக்தினுடைய ஆரம்பத்திலே தண்ணீரை பெற்றுக்கொள்ள மாட்டானே அப்படிப்பட்ட ஒருவனுக்கு முஸ்தஹபாக்கப்படும். இங்க கவனிங்க, ஃபி அவ்வலில் வக்து வக்தினுடைய ஃபி அவ்வலில் வக்தி வக்தினுடைய ஆரம்பம்னா என்னது? இங்கே வக்து என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நேரம் என்பதாக அர்த்தம். வக்தி என்றால் நேரம். இங்கே வக்தை கொண்டுள்ள நோக்கம் என்னவென்று சொன்னால் தொழுகையினுடைய நேரங்கள். உதாரணமாக இப்ப லுகரு லுகருடைய இப்ப லுகர் ஆரம்பமானதிலிருந்து லுகருடைய முடியக்கூடிய நேரம் தான் இங்கே லுகருடைய வக்து என்பதாக சொல்லப்படும். இப்ப அசருடைய வக்து என்று சொன்னால் அசருடைய ஆரம்ப நேரத்திலிருந்து அசருடைய இறுதி நேரம் வரை தான் என்னது இது அசருடைய வக்து. இதே போன்று ஐந்து நேர வக்துகளுக்கு தான் இங்கே வக்து என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கொண்டு நோக்கம் என்னது? இந்த ஒவ்வொரு ஐந்து நேர வக்துகளை தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அப்ப பாருங்க, அவ்வளில் வக்துனா என்ன? தொழுகையினோட அந்த இப்ப உதாரணமா லுகர் என்று சொன்னால் அந்த லுகருடைய ஆரம்ப நேரத்தில், அந்த தொழுகையினுடைய ஆரம்ப நேரத்தில் தண்ணீரை பெற்றுக்கொள்ள மாட்டானே அப்படிப்பட்ட ஒருவனுக்கு விரும்பத்தக்கதாக ஆக்கப்படும். அப்ப என்னது? யார் ஆரம்ப நேரத்தில் தண்ணீரை பெற்றுக்கொள்ள மாட்டானோ அவ் அப்படிப்பட்ட ஒருவனுக்கு விரும்பத்தக்கதாக ஆக்கப்படும். வஹுவ இந்த வஹுவ அவனோ, இந்த வாவு ஹாலியா ஹுவ அவனாகிறவன் எந்த நிலையில் எருஜுவோ அவன் ஆதரவு வைக்கிறான். ஐ யஜிதஹு அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதன் மீது, ஐ யஜிதஹு இந்த ஹூ எதை பார்த்து தண்ணீரை, இப்ப தண்ணீரை அவன் பெற்றுக்கொள்வதன் மீது ஆதரவு வைக்கும் நிலையில் ஃபி ஆகிரில் வக்தி, எதிலே ஃபி ஆகிரில் வக்தி வக்தினுடைய இறுதியில. அப்ப தொழுகையினுடைய வந்து நம்ம அசருடைய நேரம்னா அசருடைய இறுதி வரைக்கும் எனது ஆகிர் வக்து, அந்த நேரத்தினுடைய இறுதி வரை எனது இந்த நேரத்தினுடைய இறுதி நேரம் வரை இறுதி நேரத்தில் தண்ணீரை பெற்றுக்கொள்வோம் என்று ஆதரவைத்த நிலையில் ஆரம்ப நேரத்தில் தண்ணீரை பெற்றுக்கொள்ளாத ஒருவனிற்கு விரும்பத்தக்கதாக ஆக்கப்படும். என்னது? ஐயு அஹிர, எது விரும்பத்தக்க ஆக்கப்படும்? ஐயு அஹிர ஸலாத்த தொழுகையை பிற்படுத்துவது விரும்பத்தக்கதாக ஆக்கப்படும். இலா ஆஹிரில் வக்தி வக்தினுடைய இறுதி வரை. அப்ப என்னது? அப்ப கடைசி தொழுகை அசருடைய அசர்னா இப்ப லுகர்னா லுகருடைய இறுதி நேரம் வரை எனது தண்ணீரை தண்ணீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய நினைக்கிறானா அப்ப அவன் தானே அதுவரையும் தொழுகை என்ன செய்து கொள்ளலாம்? ஐயோ அஹிர சலாத்த தொழுகையை அவன் பிற்படுத்திக் கொள்வான். பிற்படுத்திக் கொள்வது ஐயோ அஹிர சலாத் தொழுகையை பிற்படுத்துவது அவனுக்கு விரும்பத்தக்க ஆக்கப்படும். இலா ஆஹிரிஸ் ஆஹிரில் வக்தி வக்தினுடைய இறுதி வரை.
உதாரணமா என்ன நம்ம பார்ப்போம். இப்போ லுகருடைய ஒருத்தன் என்னது, ஒருத்தவனுக்கு லுகருடைய ஆரம்ப நேரத்துல தண்ணி கிடைக்கல. ஆனா அவன் என்ன நினைக்கிறான், நமக்கு லுகருடைய முடிக்கிற நேரத்துல என்ன செய்யலாம், நமக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்துல போனா தண்ணீர் கிடைத்து விடும் என்பதாக ஒரு ஆதரவு வைத்திருக்கின்றான். அவன் என்னது ஆதரவு வைத்து நம்ம தண்ணி கிடைச்சிரும், நமக்கு இந்த ஊருக்கு போனா இப்படி தண்ணி கிடைச்சிரும் என்பது ஒரு ஆதரவு வைத்திருக்கக்கூடிய நேரத்துல என்ன செய்யணும், அதாவது தொழுவன வக்து முடிந்த இந்த அசருடைய வக்து இந்த லுகருடைய வக்து முடிகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்துக்கு இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு ஒருத்தன் ஆதரவு வைத்திருக்கும் போது தண்ணி கிடைச்சிருங்கிற ஒரு ஆதரவு இருக்கும் பொழுது அவன் என்ன செய்யலாம், ஆரம்ப வக்து தொழுவாம அந்த தொழுகையினுடைய இறுதி வரைக்கும் என்ன செய்து கொள்ளலாம், தொழுகையினுடைய இறுதி நேரம் வரை என்ன செய்யலாம், அவன் தொழுகையை பிற்படுத்துவது அவனுக்கு விரும்பத்தக்கதாக ஆக்கப்படும் என்பதாக சொல்றாங்க. ஃபைன் வஜதல் மா, அவன் எனது ஃபைன் வஜதல் மா, அவன் தண்ணீரை பெற்றுக்கொண்டான் என தொழுகையை பிற்படுத்துவது அவனுக்கு விரும்பத்தக்க ஆக்கப்படும். ஃபைன் வஜதல் மா, ஃபைன் இன்மே ஃபைன் இன்னும் இன் வஜதல் மா, அவன் தண்ணீரை பெற்றுக்கொண்டால், அந்த வஜதல் மா அந்த யாரு எவனுக்கு ஆரம்ப வக்திலே தண்ணீர் கிடைக்காம இறுதி வரைக்கும் என்ன செய்யறான், தொழுகையை பிற்படுத்தி போடுகிறானோ அப்படிப்பட்ட ஒருவன் என்ன ஃபின் வைஜதல் மா, அவன் தண்ணீரை பெற்றுக்கொண்டால் தவல்ல பிஹி, அந்த தண்ணீரை கொண்டு அவன் என்ன செய்துவான், ஒழு செய்து கொள்வான். என்னது ஆரம்ப வக்திலே தண்ணி கிடைக்காம இறுதி வரை தள்ளி போட்டான் அல்லவா, அப்படிப்பட்ட ஒருவன் தொழுகையை தள்ளிப்பட்ட ஒருவன் என்ன செய்து கொள்வான். இந்த பிஹி யாரு, தவல்ல பிஹிங்கிறது என்னது, அந்த தண்ணீரை கொண்டு பிஹின்னு அந்த தண்ணீரை கொண்டு அவன் ஒழு செய்து கொள்வான். ஒசல்லா இன்னும் தொழுது கொள்வான். அப்ப என்னது தள்ளி தொயம என்ன செய்யலாம், தண்ணி கிடைச்சிச்சுன்னா அந்த என்னது நம்ம இறுதி நேரத்துல போய் தண்ணி கிடைக்கிறதுல நம்ம அந்த தண்ணீரை கொண்டு ஒழு செய்து கொண்டு தொழுது கொள்ளலாம். ஓ இல்லா, அவ்வாறு அவன் ஆதரவு வைத்திருந்தான். ஓ இல்லா என்றால் என்ன செய்யவில்லை, தண்ணி கிடைக்கவில்லை. ஆதரவு வைத்திருந்தான் என்னது, ஆதரவு வைத்து அந்த போய் அந்த இடத்துல தண்ணியை பார்க்கிறான், தண்ணி இல்லை. அப்புறம் இல்லைன்னா தண்ணி இல்லாமல் இல்லைன்னா என்னது இப்ப முன்னாடி சொன்ன அதுக்கு அப்படியே மாற்றமா, தண்ணி கிடைச்சிருந்தா அவன் என்ன செய்து கொள்ளலாம், ஒரு தவளத்தை எடுத்தால் ஒழு செய்து அதை கொண்டு தொழுது கொள்வான். ஓ இல்ல அவ்வாறு கிடைக்கவில்லை என்றால் தயம்மம, அவன் தயமம் செய்து கொள்வான். அப்ப நமக்கு ஆதரவு இருக்கும் பொழுது தண்ணி கிடைச்சிருன்னு ஆதரவு இருக்கும் பொழுது தண்ணி கிடைச்சிருக்குன்னு ஒரு ஆதரவு இருக்குன்னு காரணமா என்ன செய்யணும்? வந்து தேடி பார்க்கணும். போய் அந்த இடத்துல கிடைக்காத சமயத்துல என்ன செய்யணும், தண்ணி கிடைச்சா அதை கிடைச்சா அதை வச்சு தொழுதுக்கிறணும், ஒழு செய்து. தண்ணி கிடைக்கல அந்த நேரத்துல என்ன செய்யணும், அதை கொண்டு தயமம் செய்து என்ன சொல்லிக் கொள்ளலாம், நம்ம தயமம் செய்து தொழுது கொள்ளலாம். இப்ப தண்ணீரை தேடுவது நம்ம மீது என்னவா இருக்கின்றது, விரும்பத்தக்கதாக இருக்கின்றது. இப்ப தண்ணீரை தேடி என்ன செய்யலாம், தொழுகையை பிற்படுத்துவது நமக்கு விரும்பத்தக்கதாக இருக்கின்றது. பாருங்க, அடுத்து பாருங்க, தஹாரத்துல் முத்தயம்மிமி. தஹாரத்துல் முத்தயம்மிமி, தயமம் செய்வனுடைய சுத்தம். தயமம் செய்திருப்பான் அல்லவா, அவனுடைய சுத்தம் எப்படிப்பட்டதை பற்றி தான் இந்த பாடத்தில் பார்க்கிறோம். தரம் அவனுடைய சுத்தம் எது வரைக்கும் நீடித்து போகும். இது இது எதுக்கு சொல்றாங்கன்னா, இப்ப தங்கடம் உள்ள ஒருவன் இருக்கான், அப்ப அவனுடைய தஹாரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் இருக்கு. அதே போலவா இந்த என்னது அதே மாதிரி அவனுக்கு என்ன சில நிபந்தனைகள் இருக்கு. அந்த மாதிரியா இங்கே தஹாரத்துல் முத்தயம்மிம் என்பதை பார்ப்பதற்கு இந்த பாடம் பாருங்க. வயஜூசுல் தயம்முமு வயஜூசு வயஜூசு தயமமு, தயமம் என்பது ஜாயிஸாகும். லிஸ்ஸஹீஹில் முகீமி, முக்கீமான சஹீஹிற்கு. யாரு சஹீ என்று சொன்னால் யாரு? உடல் நலம் ஆரோக்கியம் உடையவன், தண்ணீரை பயன்படுத்துவதற்கான எல்லா ஆற்றலும் உடையக்கூடியவன் தான் இங்க சஹி. சஹீஹான எனது அதாவது உடல் நலம் உடையவன். சஹீனா என்னது? எந்த நோய் லைஃபுக்கு மாற்றம் தான் இங்க சஹி. லைஃப்னா நோயாளி. சஹீனா யாரு? இங்கே உடல் நலம். இந்த சஹி என்பது எல்லோரும் எல்லாவற்றையும் எடுத்துக்கணும். உதாரணமாக தண்ணீரை பயன்படுத்துவதற்கு என்ன, அதாவது எல்லா ஆற்றலும் உடையக்கூடிய சஹி என்ன, தண்ணீரை பயன்படுத்துவதற்கான எல்லா ஆற்றலும் இருக்கு, தண்ணீரும் இருக்கக்கூடிய ஒருவன் தான் சஹி என்பதாக சொல்லப்படும். பாருங்க, அஸ் லி சஹீஹில் முக்கிய முக்கியமே யாரு? உள்ளூர் வந்து உள்ளூர்வாசி. அப்ப என்னது? உள்ளூரில் இருக்கக்கூடிய சஹீஹிற்கு தயமம் செய்வது ஜாயிஸாகும். அது ஃபில் மிஸ்ரி, பட்டினத்திலே என்னது? ஃபில் மிஸ்ரி, எங்க அவன் பாலைவனத்திலேயோ காடுகளிலோ இல்லை, எங்க இருக்கிறான்? ஃபில் மிஸ்ரி, அவன் ஊருக்கு மத்தியிலே பட்டினத்திலே இருக்கிறான். எனது ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அஹ் முக்கியமான சஹீஹான ஒரு மனிதனுக்கு ஜாயிஸாகும். எப்ப? இதா ஹதரத் ஜனாசத்துன், எனது அதாவது இதா ஹதரத் ஹாலிரானால், ஜனாசத்துன் ஜனாசா ஹாலிரானால், ஜனாசா என்னது? திடீரென்று ஒரு ஜனாசாவுடைய என்னது பள்ளிக்கு வருகை வந்து விட்டது, ஜனாசா என்னது ஹாலிராகி விட்டது. இன்னும் வல் வலி வா, இங்க வா என்னது வல் வலியு கைருவோ, இங்க வாவு ஹாலியா. அவன் இந்த சஹீஹான முக்கியம் எப்படி இருக்கிறான்? வல் வலியு கைருவோ, அந்த சஹீஹான முக்கியம் எப்படியாக இருக்கும் நிலையில், வலியுன் கயிறு வலி அல்லாதவனாக இருக்கும் நிலையில், இப்படி ஊரில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு ஜனாசா ஹாதிராகிவிட்டு என்னது ஹாதிரான ஒரு சஹீஹான முக்கியம் இருக்கு ஜாயிஸாகும். எப்ப? ஃபஹாஃப, இன்னும் ஃபஹாஃப அவன் என்ன செய்து கொள்ளான்? பயப்படுகிறான். ஃபஹாஃப அந்த சஹீஹான முக்கியம் என்ன செய்கிறான்? பயப்படுகிறான். இன் இஸ்தஹல பித்தஹாரதி, நிஷ்தஹல பித்தஹாரதி, சுத்தத்தை கொண்டு அவன் ஈடுபட்டால், அன் தஃபூதஹு ஸலாத்து, அன் தஃபூதஹு அவனுக்கு தப்பி போகிவிடும். எனது அந்த ஹூ யாரை பார்த்து சஹீஹில் முக்கியமே பார்த்து மீது. அப்ப அன் தஃபூதஹு அவனுக்கு தப்பி போகிவிடும், அஸ்ஸலாத்து தொழுகை தப்பி போகிவிடும். சுத்தத்தை கொண்டு அவன் ஈடுபட்டால் தொழுகை தப்பி போய்விடும் என்று பயந்த இன்னும் வழி அல்லாத வழி அல்லாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சஹீஹான முக்கியம் இருக்கு ஜனாசா ஹாதிராகிவிட்டால் அவனுக்கு என்னவாகும்? தயமம் செய்வது ஜாயிஸ் ஆகும். ஏன்? அப்ப அவனுக்கு என்ன செய்ய முடியாது? இப்ப வலி இல்லாதவனா இருக்கான். இப்ப என்னது இவன் வந்து வலி இல்லாதவனா இருக்கான். வலியா இருந்தா என்ன செய்து கொள்ளலாம்? தொழுகையை தள்ளி போடலாம். இப்ப என்ன செய்து கொள்ளலாம்? அதே மாதிரி வலி இல்லாதவனா இருக்கும் பொழுது என்ன செய்யலாம்? அவன் வலி இப்ப வலியா இருக்கான் ஒருத்தவன், வலிக்கு அங்க ஜாயிஸ் ஆகுதுன்னா வலி என்ன செய்து கொள்ளலாம்? அஹ் இப்ப வேற யாரும் தொழுவ வச்சுட்டா நான் தான்ப்பா இதுக்கு பொறுப்பாளர், நீங்க எப்படிப்பா தொழுவ வச்சிய சொல்லி என்ன தொழுகை அவனால் மீட்டெடுத்துக் கொள்ள முடியும். எனது தொழுகையை அவனால் மீட்டுக் கொள்ள முடியும். ஆனால் வலி அல்லாதவர்களாக இருக்கும் சமயத்தில் அவர்களுக்கு என்ன செய்ய முடியாது? ஜனாசா தொழுகையை மீட்டெடுத்துக் கொள்ள முடியாது. அப்ப தொழுகை தப்பி போயிடும். அதுக்கு எந்த ஒரு பகரமும் கிடையாது. ஜனாசா இப்ப லுகர் தொழுகை நம்ம விட்டுட்டா அதற்கான கவா இருக்கு. ஜனாசா தொழுகை அப்படியான்னு கேட்டா கிடையாது. ஜனாசா தொழுகைக்கான எந்த பகரங்களும் கிடையாது. அதனால அது தப்பி போயிருந்த ஒரு பயம்தான். இன்னும் அவன் வழி இல்லாதவனாக இருக்கும் சமயத்தில் என்ன செய்து கொள்ளலாம்? அதை அந்த ஜனா தயம் என்னது தயமம் செய்தது அவன் ஜாயிஸாகும். இப்போ வதிக்கு சொல்லுவாங்க, வதிக்கு என்னது ஜனாசா தொழுகைனப்ப தயமம் செய்வது ஜாயிஸ் ஆகும். இன்னொரு சமயத்துல அவனுக்கு ஜாயிஸ் ஆகும். எப்பனா இப்போ உதாரணமா என்னது வலி இன்னொருத்தவனுக்கு அனுமதி கொடுத்துட்டான் என்னது தொழுகை வைப்பதற்காக. இப்ப அந்த இமாமை பின்பற்றி தொழுகிற சமயத்துல இந்த வழி என்ன செய்து கொள்ளலாம்? ஜ- தயமம் செய்து என்னது தொழுது கொள்ளலாம். காரணம் என்ன? இப்ப வேற ஒருத்தனை என்னது ஏவிட்டான். இன்னொன்னு இப்ப என்ன செய்கிறது? இப்ப வலி என்னது இமாமா இருக்கக்கூடிய நேரத்துல அவன் என்ன செய்யக்கூடாது? தயமம் செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா இப்ப அவனை பின்பற்றி என்ன தயமம் செய்து என்னை பின்பற்றி என்னது நம்ம பின்னால் தொழுவது ஜாயிஸாக காரணமா என்னது? அப்ப மி- வலி இமாமா இருக்கக்கூடிய சமயத்துல அந்த இமாம் என்ன செய்யக்கூடாது? தயமம் செய்யது தொழுகக்கூடாது தொழுகக்கூடாது. இது பாருங்க, இன்னஹு நிச்சயமாக தான் தஃபூத எஜூசு தயமம் ஜாயிஸாகும். அன் தஃபூத்தஹு சலா அன் தஃபூத்தஹு சலாத்து ஃபஇன்னஹு நிச்சயமாக எத்த எம்மம அவன் என்ன செய்து கொள்வான்? ஃபஇன்னஹு நிச்சயமாக எத்த எம்மம ஒய் சொல்லி என்ன செய்து கொள்வான்? அவன் தயமம் செய்து கொள்வான். இன்னும் ஒய் சொல்லி தொழுது கொள்வான். வக்கதாலிக்க அதே போன்று நிஸ்தகலபி தொகாரத்து, இங்கனது நிஸ்தகலபி தொகாரத்துன்னு சொன்னார்களவா, தொகாரத்தை கொண்டு ஈடுபடான் தஃபூத்தகு சலாத்தின் தப்பி போயினால் ஃபைனோ நிச்சயமா அவன் எத்த எம்மம எனது எத்த எம்மமு அவன் டைம் செய்து கொள்வான். இன்னும் ஒய் சொல்லி தொழுது கொள்வான். இப்போ இங்கே சொன்ன இதோடைய ஷர நிஸ்தகலுடைய ஜவாபு தான் இங்க இருக்கு சொல்ல. அந்த ஷரத்தினுடைய ஜவாப் தான் இந்த ஃபைனவு எத்த எம்மம ஒய் சொல்லா. அடுத்து பாருங்க, ஒக்கதாலிக்க அதே போன்று மன் ஹலரல் ஈத, அதாவது மன் ஒருவன் ஹலர அவனுக்கு என்னது ஹாதிராகிறான் அல் ஈத பெருநாள் தொழுகைக்கு என்னது ஹாதிராகக்கூடிய ஒருவன். ஒக்கதாலிக்கு அதே போன்றுதான் ஒருவன் என்ன செய்கிறான்? பெருநாள் தொழுகைக்காக வேண்டி ஹாதிரா வருகை தருகிறான். ஹாதிரானா ஹாதிரா என்னது வருகை தரக்கூடியதுக்கு ஹாதர ஹாதிரானான் வந்து வந்து விட்டான். அப்ப பெருநாள் தொழுகை எனது ஹாதிரான ஒருவனுக்கு ஃபஹாஃப இன்னும் எனது அவன் என்ன செய்கிறான்?
பயப்படுகிறான். இனிஷ்தகல இனிஷ்தகல அவன் ஈடுபட்டால், பித்வஹாரதி இனிஷ்தகல பித்வஹாரதி சுத்தத்தை கொண்டு ஈடுபட்டால், அன் தஃபூதஹு அந்த ஒருவனுக்கு தப்பி போகிவிடும், சலாத்து எனது சலாத்துல் ஈதி அந்த பெருநாள் தொழுகை தப்பி போகிவிடும் என்று பயந்தால், தகாரத்தை கொண்டு எனது ஈடுபடின் மூலமாக அந்த பெருநாள் தப்பி போய்விடும் என்று அவன் பயந்தால், ஃபைன்னஹு நிச்சயமாக அவன் எத்த எம்மமு அவன் தயமம் செய்து கொள்வான், ஃபயுஸல்லி இன்னும் என்ன செய்து கொள்வான், அவன் தொழுது கொள்வான். ஃபைன்னஹு நிச்சயமாக அவன் எத்த எம்மமு அவன் தயமம் செய்து கொள்வான், ஃபயுஸல்லி இன்னும் என்னை தொழுது கொள்வான். அப்ப பெருநாள் தொழுகை என்ன செய்யறாங்க, முன்னாடி ஜனாசா தொழுகையில இந்த மாதிரி சொன்ன மாதிரி பெருநாள் தொழுகையில ஏன் அங்க இப்ப பெருநாள் தொழுகை வந்து தப்பி போயிட்டா என்னங்க, அதுக்கு என்ன இருக்கு? ஏன் பெருநாள் தொழுகைக்கு என்ன கிடையாது, பகரம் கிடையாது. இப்ப பெருநாள் தொழுகை தப்பி போனா தப்பி போனதான், அதுக்கு திரும்ப கலா செய்யறது ஒண்ணும் கிடையாது, அதற்கு என்னது தனியா தொழுகை ஒன்றும் கிடையாது, ஜமாத்தா தொழக்கூடிய ஒண்ணு அதுக்கு கலாவும் கிடையாது, அதற்கு என்ன பகரம் ஒன்றும் கிடையாது. அப்ப அது என்ன செய்யணும், அது அந்த நேரத்துல தப்பி போயின்னு ஒரு பயம் இருக்கும்போது நம்ம சொல்லலாம் தைமத்தை கொண்டு ஈடுபட்டு தொழுகலாம். இதற்கான காரணம் என்ன, அங்க பகரம் கிடையாது, ஜனாசா தொழுகையிலும் பகரம் கிடையாது காரணமாக தான் இங்கே மனது மார்க்கம் நமக்கு தயமம் செய்வதை ஜாயிஸாக்கி இருக்கிறது. அடுத்து பாருங்க, வைனிஷ் வைன் ஹாஃப ஒருவன் பயப்படுகிறான், வைன் ஹாஃப வைன் ஹாஃப் அவன் பயந்தால், வைன் ஹாஃப் அவன் பயந்தால், மன் ஷஹிதல் ஜும்அத அதாவது மன் ஒருவன் ஷஹிதல் ஜும்அத அவன் ஜும்மாவிலே எனது ஹாதிர், ஷஹீதனா இங்க ஹாதிருடைய அர்த்தம் தான். அப்ப அவன் ஜும்மாவிற்கு வருகை ஷஹீதனா ஹாதிராகிறான், ஜும்மாவுடைய தொழுகைக்காக ஒருவன் எனது ஹாதிராகிறான். அப்படிப்பட்ட ஒருவன் பயந்தால், எதை பயந்தால், இனிஷ்தகல பித்தஹாரதி சுத்தத்தை கொண்டு எனது இனிஷ்த இன்னும் இனிஷ் ஜும்மாத்த ஜும்மாவிற்கு வந்த ஒருவன் இனிஷ்தகல பித்தஹாரதி சுத்தத்தை கொண்டு அவன் ஈடுபட்டால், அன் தஃபூதஹு ஸலாத்து அவனுக்கு தொழுகை, அன் தஃபூதஹு ஸலாத்துல் ஜும்அதி ஜும்மா தொழுகை அவனுக்கு தப்பி போகிவிடும். சுத்தத்தை கொண்டு ஈடுபட்டால் அவனுக்கு என்னது ஜும்மா தொழுகை தப்பி போகிவிடும் என்பதாக ஜும்மாவில் கலந்த ஒருவன் பயந்தால், லம் இதான் எனது முன்னாடி சொன்ன ஷர்த்தினுடைய எனது ஜவாபு, இன் ஹாஃபனுடைய ஜவாப் தான் எனது லம் எத்த எம்மம் அவன் என்ன செய்ய, லம் எத்த எம்மம் அவன் தயமம் செய்ய மாட்டான். வலா கிண்ணம் என்றாலும் எத்த வல்லாஹூ அவன் என்ன செய்து கொள்வான், ஒளி செய்து கொள்வான். ஃபஇன் அதரக்கல் ஜும்அத இன்னும் எனது தயம ஒளி செய்து கொள்வான். ஃபைன் அதரக்கல் ஜும்அத அவன் ஜும்மாவை பெற்றுக்கொண்டால் சொல்லாஹா அந்த ஜும்மாவை அவன் தொழுது கொள்வான். வ இல்லா அவ்வாறு அந்த ஜும்மாவினுடைய தொழுகை அவன் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் சல்லல் லுஹர அவன் என்ன செய்து கொள்வான், சல்லல் லுஹர இங்க சுக்குன் எனது சுக்குன் மாதிரி இருக்கு, அது என்னது லம்மு வரும். இப்ப சல்லல் லுஹர லுஹர அவன் எனது லுஹரை தொழுது கொள்வான் அர்ப நான்கு ரக்காத்துகளாக. கவனிங்க, முன்னாடி என்று சொன்ன சூரத்துல தப்பி போகிவிடும் என்று சொன்னாலும் அங்க என்ன செய்து கொள்ளவில்லை, தயமத்தை எனது தயமம் செய்ய ஜாயிஸ் ஒழு செய்ய வேண்டியது அவசியம் என்பதாக சொன்னார்கள். இங்க இந்த ஜும்மாவினுடைய சூரத்திலே ஏன் என்ன செய்தான் அவன் ஒருவன் தப்பி போகிவிடும் என்று பயங்கக்கூடிய நேரத்துல ஏன் நமக்கு என்ன செய்தாங்க தயமத்தை ஜாயிஸ் ஆகுறாங்கன்னா பாருங்க, காரணம் என்ன? ஜும்மாவிற்கு பகரம் ஒன்று இருக்கின்றது, ஜும்மாவிற்கு பகரம் என்பது இருக்கின்றது. காரணம் என்ன? ஜும்மாவுக்கு தப்பி போயிட்டா அடுத்தவன் லுகருடைய நான்கு ரக்காத்துகளை தொழுது கொள்ளலாம். அதன் காரணமாக தான் ஜும்மா தப்பி போனாலும் பரவாயில்ல, ஜும்மா கிடைச்சா ஒழு செஞ்சுட்டு போ, ஜும்மா கிடைச்சா ஜும்மாவை தொழு, ஜும்மாவுடைய தொழுகை கிடைக்கவில்லையா லுகர் நான்கு ரக்காத்தாக தொழுது கொள். ஏன் இங்க அர்பான்கிற போட்டு சரத்து போ? இங்க அர்பான் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப ஜும்மா தப்பி போயிருச்சு, திரும்ப ஜும்மா மாதிரி தனியா ரெண்டு ரக்காத்தை தொழுகணுமான்னு காரணம் இல்லை. ஜும்மா தப்பி போயிட்டா என்னது எப்பயும் ஃபர்லான லுகர நான்கு ரக்காத்தை தொழுகணும். அதை என்னது எடுத்து அதை காட்டுவதற்காக தான் இங்க அர்பான் என்பதாக நமக்கு சொல்லி காட்டுகிறாங்க. பாருங்க, அந்த ஃபூத்தவல் ஜும் உம் அப்ப என்னது வயின் காஃப மன் ஷஹிதல் ஜும்மாத்த இன் இஷ்தகல பித்தஹார், சுத்தத்தை கொண்டு அவன் ஈடுபட்டால் அன் தஃபூத்தஹு ஸலாத்துல் ஜும்மாத்தி, அவனுடைய ஜும்மா தொழுகை தப்பி போகிவிடும் என்பதாக எனது அவன் பயந்தால் லம் யத்தயம்மம், அவன் தயமம் செய்ய மாட்டான். வலாக்கின் என்ன சொல்லுவான், அவன் ஒழு செய்து கொள்வான். ஃபைன் அதற்கல் ஜுமாத்த, ஜும்மாவை பெற்றுக்கொண்டால் சொல்லாஹா, அவன் தொழுது கொள்வான். எனது அந்த ஜும்மாவை தொழுது கொள்வான். வ இல்லா, அவ்வாறு ஜும்மாவை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் சல்லல்லுஹர் அர்பான், லுஹருடைய தொழுகையை நான்கு ரக்காத்துகளாக தொழுது கொள்வான். அடுத்து பாருங்க, வக்கதாலிக்கு அதை போன்று இதா லாக்கல் வக்து, நேரம் நெருக்கடியானால், எப்படி இதா லாக்கல் வக்து, வக்து நேர, அதாவது நேரம் எனது நெருக்கடியானால், நுஃப அவன் பயப்படுகிறான், ஐயத்தை வல்ல ஒளி செய்வது, ஐயத்தை வல்ல அவன் ஒளிச்சி, அதாவது ஐயத்தை இல்ல ஃபஹஷியா இன்னும் அவன் பயப்பான், ஈயத்தை வல்ல எனது இன் தவல்ல, ஐயத்தை வல்ல கிடையாது, இன் தவல்ல அவன் ஒளி செய்தால் ஃபாத்தல் வக்து, வக்து தப்பி போகிவிடும். அதாவது அவன் ஒழு செய்தால் வக்து தப்பி போகிவிடும், வக்து எனது ஃபௌத்தாகிவிடும், தப்பி போகிவிடும் என்பதாக அவன் பயந்தால், நேரம் நெருக்கடியா இருக்கு, எனது ஒழு செஞ்சா நேரம் தப்பி போகிவிடும் என்பதாக அவன் பயந்தால் லம் யத்தயம்மம், அவன் தயமம் செய்து கொள்ள மாட்டான். வலாக்கின்னஹும் என்றாலும் எத்த வல்லாஹு அவன் ஒழு செய்து கொள்வான். சொல்லி ஃபஆஇதஹு ஃபஆஇதத, அவன் தப்பி போன ஒன்றை தொழுது கொள்வான். இங்க பாருங்க, பக்கத்தாலுக்கு முன்னாடி சொன்ன ஜும்மாவை போன்றுதான் இங்கே. ஏன் நேரம் நெருக்கடியாக இருக்கு, அவன் என்ன செய்கிறான், ஒழு செஞ்சா வக்து தப்பி போகிவிடும் என்று பயந்தாலும் அவன் என்ன செய்து கொள்ள மாட்டான், தயமம் செய்ய மாட்டான், ஒழு செய்து தொழுது கொள்வான். காரணம் என்ன, இப்ப இந்த ஒரு வக்து மிஸ் ஆயிடுச்சு, அவனுக்கு கதா என்பது இருக்கு, அதற்கான ஒரு பகரம் ஒன்று இருக்கு. இந்த ஜும்மாவுடைய தொழுகையிலையும் பகரம் இருந்தது போல் எனது இந்த தப்பி போன தொழுகையிலும் அவனுக்கு எனது பகரம் இருக்கு. அவன் இந்த ஃபர்ல விட்டுட்டானா அதற்கு மேல கலா அவன் என்ன செய்ய முடியும், செய்து கொள்ள முடியும். ஆனா ஈதோடைய தொழுகையிலையும் ஜனாசாவோட தொழுகையிலையும் கலா என்பது கிடையாது. அதனாலதான் அங்கு தயமம் செய்வது நமக்கு ஜாயிஸ் ஆகாது. அப்ப இங்கே நமக்கு என்னது ஜயா ஜாயிஸ் ஆகாது. அதனாலதான் அவன் சொல்லி ஃபா இத்தத்தை தப்பி போன ஒன்றை தொழுது கொள்வான்.
அடுத்து பாருங்க, அத்தயம்மு பினிசியானில் மாஇ, அதாவது அத்தயம் தயம் செய்து பினிசியானில் மாய் தண்ணீரை அத்தயம்மு அத்தயம்மு பின் இசியானில் மாஇ தண்ணீர் தண்ணீரை கொண்டு மறந்தவனுடைய தைமம். பாருங்க, வல் முசாஃபிரோ முசாஃபிர் ஆகிறவன் இதா நசியல் மா தண்ணீரை அவன் என்ன செய்து விட்டான் மறந்தால் ஃபிரஹ்லிஹி அவனுடைய வாகனத்திலே என்ன செய்து விட்டான் அவன் மறந்தால், அதாவது ஃபிரஹிலிஹி அவன் தன்னுடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அவன் மறந்தார். ஃபிரஹிலிஹி ரிஹ்லில ஃபிரஹிலிஹி அவனுடைய வாகனத்திற்குரிய தண்ணீரை அவன் மறந்தாள். இன்னும் ஃபத்தயம்மம அவன் தயமம் செய்து எனது தயமம் செய்து விட்டான். மொசல்லா இன்னும் தொழுது கொண்டு விட்டான் என்றார். சும்ம தக்கரை பின்பு அவன் நினைவை கூறுகிறான். அல் மா தண்ணீரை ஃபில் வக்தி நேரத்திலே அந்த தொழுகையினுடைய வக்திலே என்ன செய்து கொள்ளான் அவன் தண்ணீரை நினைவு கூறிவிட்டான் என்று சொன்னால் லம் உயிர் சலாத்த அவன் என்ன செய்து கொள்ள மாட்டான் தொழுகையை மீட்டுக் கொள்ள மாட்டான். ஒருத்தன் தண்ணீரை வாகனத்துல வச்சுட்டு என்ன செஞ்சிட்டான் மறந்துட்டான், தண்ணீரை என்ன பின்னால் ஞாபகப்படுத்தினான் என்று சொன்னால் அப்ப ஞாபகம் தைமத்தை செஞ்சு தொழுதே முடிச்சிட்டான், இதற்கு பின்னாடி வக்துல தான் என்ன செய்யுது அவனுக்கு ஞாபகம் வருது. அப்ப திரும்ப தொழுகை தொழுகணுமான்னு கேட்டா லம் யுஈதி ஸலாத்த தொழுகை அவன் மீட்டுக் கொள்ள மாட்டான். லம் யுஈதி ஸலாத் தொழுகை அவன் என்னது மீட்டுக் கொள்ள மாட்டான். இந்த அபி ஹனீஃபத ஓ முஹம்மதின் ரஹிமஹுமுல்லாஹு, அதாவது அபூ ஹனீஃபா இமாம் இடத்திலும் முஹம்மது இடத்திலும் என்னது அவன் தொழுகை மீட்டுக் கொள்ள மாட்டான். வக்கால அபு யூசுப் அபு யூசுப் சொல்வார்கள் யூதுஹா என்னது யுஈதுஹா அவன் அந்த தொழுகையை மீட்டுக் கொள்வான். ஏன் அபு யூசுப் அபு முகமது இமாமும் அபு ஹனீஃபா இமாம் சொன்ன காரணம் என்ன, தொழுதுட்டான் மறந்தனால என்னது நிஸ்யான என்னது ஒரு ஹத்தவுல் நிஸ்யான வந்து மார்க்கத்துல ஒரு இது போட்டு அடுக்கப்படாது, மறதினாலும் தவறுதலாலும் செய்யப்பட்ட ஒன்று வந்து அஃபு மன்னிக்கப்படக்கூடிய மார்க்கத்துல. அப்ப அவன் தொழுதுட்டான் மறந்ததுனால தொழுதுட்டான், இப்ப திரும்பி தொழ வேண்டிய அவசியம் இல்லை, எனது மார்க்கம் வந்து சிரமத்தை கொடுக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு தொழுக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிம்பாங்க. ஆனா இங்க என்னது அபு இஸ்மாம் என்ன சொல்லுவாங்க, அவங்க உயுதுகா அவன் தொழுகை இந்த மீட்டுக் கொள்வான். காரணம் என்ன, இன்னும் வக்து பாக்கியா இருக்குல்ல தொழுது கொள், தண்ணி கிடைச்சிருச்சு என்னது இப்ப என்னது தண்ணீரை கொண்டு ஒழு செய்து தொழுகையை பரிபூர்ணப்படுத்துவதுதான் காமிலானது. அப்ப என்ன தொழுகையை மீண்டும் தொழுக வேண்டும் என்பதாக யார் நமக்கு அபு இஸ்மாமும் சொல்லுவார்கள். ஆனாங்க என்னது தொழுகையை மீட்டெடுக்க கூடாது, உங்க அபு ஹனீஃபாவுடைய கவுல் தான் என்னது ஏற்றமான கவுல். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வரக்கூடிய பாடங்களிலே நாம் மற்ற உள்ள பாடங்களை பார்ப்போம். இன்று எதை படித்தோமோ அதன் பிரகாரம் அதை அறிந்து அதன் பிரகாரம் அமைச்சக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹின் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.